This video sponsored by genreviews.online. நீங்கள் வீட்டுக்கு வாங்குகிற எல்லா ப்ராடக்ட்டும் இந்த வெப்சைட்டில் போய் ரிவ்யூ பார்த்துக்கலாம், அந்த ப்ராடக்டோட குவாலிட்டி என்ன அப்படிங்கிறது. இதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வெப்சைட் லிங்க் கொடுத்துக்கிறேன். Thank you. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்பீடாக போகும், ஆனால் கண்டிப்பாக ஒன்றுக்கு ரெண்டு தாட்டி பார்த்து செய்யுங்க. வீட்டிலே கொசு மருந்தும் கொசு மருந்து அடிக்கிற மிஷினும் செய்கிறது எப்படி, வெறும் 1000 ரூபாய்க்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். 1000 ரூபாய்க்கு அதிகம், சரிங்களா? ஒரு மிஷின் தயாரித்து ஒரு காயில் தயாரிக்கிறது அப்படின்னு பாருங்கள். இப்போது இந்த வெயில் ஃபேம் மிஷினை வாங்கிக்கிறோம். வீட்டிலே இருக்கிற 8 இன்ச்சு டியூப், ஹோஸ் டியூப் ஒரு அடிக்கு எடுத்துக்கோங்க, போதும், அவ்வளோதான், சரிங்களா? இல்லை கடையில் வாங்கிக்கிங்க. அந்த மிஷின் வாங்கும்போது இந்த லைட்டோடு சேர்த்து வாங்கணும், சரிங்களா? அப்போ ஆன் ஆஃப் பண்ண முடியும். இந்த வச்சு தான் காயிலை ஹீட் பண்ணி நம்ம மிஷினாக யூஸ் பண்ண போகிறோம். காயிலுங்கிறது இதாக பாருங்கள், நம்ம இந்த காயில் மிஷின் இதிலே கிடைக்கும் கடையில், அதில் வாங்கினாலும் சரி, இல்லைனாலும் உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி வேஸ்ட்டானது ஏதாச்சும் இருந்தனாலும் அதையும் எடுத்துக்கலாம், எல்லாம் ஒன்று தான், சரிங்களா? இந்த காயிலை என்ன பண்ணுறேன்னா, ஒரு இன்ச்சு ராடு மூலிமா நான் ஒரு 6 இன்ச்சு 6 ரவுண்டு வர மாதிரி சுற்றிக்கிறேன். சுற்றிக்கிட்டு மீதி இருக்கிற கட் பண்ணிடுறேன், இருக்கிற டியூப்பை கட் பண்ணிடுறேன். காப்பர் டியூப் இது பார்த்துங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ஒரு எண்டில் அந்த இது வைக்க போகிறோம், காயினோ இல்லாட்டி ஒரு போல்டோ வைக்கிறேன். ஏன் எதுக்கு வைக்க போகிறேங்கிறது உங்களுக்கு அப்புறம் சொல்றேன். இது மாதிரி வச்சிடணும். இன்னொரு ரெண்டு இருக்குது பார்த்திங்கன்னா, காப்பர் டியூப்பில் 2 எண்டு இருக்குது. ஒரு எண்டில் இப்படியே அடைச்ச மாதிரி வச்சிட்றோம். இன்னொரு எண்டில் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இதுக்கு நேர் இந்த காயினுக்கு நேர் ஆப்போசிட் டியூப்பில் நம்ம வந்துட்டு இப்போ டியூப் கட்ட போகிறோம். அந்த ஒயிட் டியூப் வந்து பார்த்திங்கன்னா, அந்த டியூப்பை வந்து கட்டு கம்பி வச்சு கட்டினாவே போதும், கட்டிக்கிறோம், சரிங்களா? இது மாதிரி நல்லா கட்டிடுறோம், சரிங்களா? ஏன் இந்த டியூப் இன்னொரு எண்டு இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த டியூப்புக்கு எண்டுக்கு எங்கே போக போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து ஓட்டை போட்டு ஒரு 6 அடி வெளியே வர மாதிரி இந்த வாட்டர் பாட்டிலை இதில் டியூப்பு அந்த காப்பர் டியூப் இருக்குது, அது வந்து 6 அடி வெளியே வர மாதிரி அந்த உள்ளே வச்சு லாக் பண்ணிக்கிறோம். அது எதுக்கோசரம் அப்படிங்கிறத இது மருந்து யூஸ் பண்ணுறோம். நம்ம கொசு மருந்து கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மருந்தில் ஊற்றி அங்கே ஸ்ப்ரே பண்ணால் அங்கே பறக்கும் கொசு. வேணா பாருங்கள் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்போ மூடியில் ஓட்டை போட்டு இதை மூடிக்கிறோம், சரிங்களா? இது கடைசியாக கொசு மருந்து ஊற்றுனதுக்கப்புறம் ஒட்டிக்கலாம், அதுக்கு முன்னாடி ஒட்ட வேண்டாம், சரிங்களா? இது வந்து இன்னொரு ரெண்டில் கட்டிக்கிறோம் பாருங்கள். இந்த ஒயிட் டியூப் வந்து அந்த ஒயிட் டியூப்பை இந்த எண்டில் கட்டிடுறோம் வாட்டர் பாட்டிலோட சேர்த்தி, சரிங்களா? இன்னொரு ரெண்டு அங்கே நாசில் இன்னொரு காப்பர் டியூப் எண்டு இருக்குது, அதில் கட்டியிருப்போம் பாருங்கள். இப்போது அந்த லைட்ரு இருந்து பார்த்திங்கன்னா, அந்த லைட்டரை இங்கே கட்டிடுறோம். அந்த பாட்டில் ஒன்று ஃபஸ்ட்டு வாங்கணும் பார்த்திங்களா அமேசான்லேருந்து, அந்த பாட்டிலுக்கு அந்த லைட்டோடு சேர்த்து இதில் கட்டிடுறோம். சரிங்களா? கட்டிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, மிஷின் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ ஆன் ஆஃப் பண்ணோம்னா அந்த பாட்டில் இங்கே கனெக்ட் பண்ணி ஆன் ஆஃப் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். லைட்டர் ஆன் பண்ணிக்கிட்டோம்னா இந்த காப்பர் ஒயர் ஹீட்டாகும். அது மூலிமா உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ண ஸ்ப்ரே பண்ண ஆயில் பறக்கும், கொசு பறக்கும். சரிங்களா? கொசு மருந்து தயாரிப்பது எப்படின்னு பார்ப்போம். வேப்பெண்ணெய் எடுத்துக்கோங்க. சரிங்களா? கிளேசர் நம்ம கடையில் மருந்து கடையில் கிடைக்கும். சரிங்களா? அதையும் எடுத்துங்க. ஒரு 1/4 லிட்ரு டீசல் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ அந்த வாட்டர் பாட்டிலில் ஊற்றிங்க. இது மூணையும் வாட்டர் பாட்டிலில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, கொசு மருந்து ரெடி. சரிங்களா? வேப்பெண்ணெய், கிளேசர், டீசல் இந்த மூணையும் ஊற்றிக்கிட்டு அந்த வாட்டர் பாட்டிலை ஒரு குலு குலுக்கி இப்போது அந்த மிஷினில் கனெக்ட் பண்ணுறோம். இன்னும் ரெண்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அதை மூடி டைட்டாக ஒட்டிக்கிறோம் மூடியை. சரிங்களா? இப்போது இது மாதிரி ரெடி ஆகிடுச்சு பார்த்திங்களா மிஷினு. இப்போது லைட்டை கொடுத்து ஆன் பண்ணி ஸ்ப்ரே பண்ண வேண்டியதாங்க. இப்போ ஸ்ப்ரே பண்ண ஸ்ப்ரே பண்ணால் அந்த காயில் ஹீட் ஆகிருக்கும் பார்த்தீங்களா? ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா காப்பர் டியூப், அது ஹீட்டாகவும் இங்கே அழுத்த அழுத்த இந்த டியூப் மூலிமா அது காப்பர் டியூப்புக்குள்ளே போய் வெளியே வரும். அந்த ஸ்ப்ரே ஃபுல்லாக எப்படி அடிக்குன்னு இப்போ பாருங்கள். இந்த அடுத்த இமேஜில் காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி ஃபுல்லாக அடிக்கும். அந்த கிளேசர் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா, கொசு மருந்து வந்து சீக்கிரம் பறக்காமல் இருக்கிறதுக்கு. சரிங்களா? கொசுலாம் சீக்கிரம் செத்து போயிடும். இது உங்கள் வீட்டிலே செஞ்சுக்கலாம். நீங்கள் இதுக்காக நீங்கள் போய் கடையில் எதுவும் வாங்க தேவையில்லை. சரிங்களா? வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம். Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.